Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். நடிகர் அர்ஜுன் தாஸ் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. நான் யாருக்காவது ஒரு ஃபேன் பாய் அப்படின்னா அது உலகநாயகன் Kamalhaasan சாருக்கு மட்டும்தான், வேற யாருக்குமே கிடையாது. விக்ரம் படப்பிடிப்பு நடக்கும் பொழுது kamal சாருடைய ஷூட்டிங் என்னன்னைக்கெல்லாம் இருக்குமோ அப்ப வந்து லோகேஷ் கூப்பிடுவாரு, தலைவர் தலைவர் நடிச்சிட்டு இருக்காரு, வா வா வான்னு கூப்பிடுவாரு. நான் போய் kamal சார் நடிக்கிறத பார்ப்பேன். அவருடைய பழைய படங்கள் எல்லாம் நான் திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டே இருப்பேன். இந்தியன், குணா, மகாநதி, அந்த மாதிரி பல படங்கள் இருக்கு. அதெல்லாம் நான் திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டு இருப்பேன். அவர் வந்து நாங்க எல்லாருமே அந்த விக்ரம் செட்ல வந்து எல்லாமே kamal ரசிகர்கள். அவர் நடிக்கும் பொழுது லோகேஷ்லேருந்து விஜய் சேதுபதியிலேருந்து நான் உட்பட எல்லாருமே பயங்கரமா அதை என்ஜாய் பண்ணுவோம். அவரோட இருந்த ஒவ்வொரு நாட்களுமே மறக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த விக்ரம் அனுபவம் அதை வந்து தன்னுடைய இதுல பதிவு பண்ணியிருக்காரு. ஏன்னா கிளைமேக்ஸ்ல வந்து ஒன்னா வர்ற மாதிரி வரும். kamal சார் வந்து அந்த ஃபாரின் பேரனை ஃபாரினுக்கு கூட்டி போயிட்டு திருப்பி இந்த டீமுக்குள்ள வருவார். அதாவது லோகே இவர் ரோலக்ஸ் வந்து பயங்கரமா அவரோட என்ட்ரி எல்லாம் கொடுத்துட்டு போவாரு. கடைசியில வந்து விக்ரம் வந்து ஒரே ஒரு அந்த மீசையை முறுக்கிட்டு ஒரு நட மொத்தம் எல்லாத்தையும் சேர்த்து தூக்கி சாப்பிட்டு போயிடுவார். அதை தான் நம்ம ராஜமௌலி சொல்லியிருந்தாரு, இந்த சீன் ஏன் படத்துல இருந்திருக்கணும், இது லோகேஷ் படத்துல இருந்தது, அது எனக்கு வந்து ரொம்ப பொறாமைன்னு சொல்லி நம்ம ரவுண்ட் டேபிள்ல வந்து ஹாலிவுட் ரிப்போர்ட்டர் அதுல வந்து எஸ்.எஸ். ராஜமௌலி சொல்லியிருந்தார். எஸ்.எஸ். ராஜமௌலி இந்தியாவிலேயே மிகப்பெரிய இயக்குனர். இந்தியா அதாவது தெலுங்கு படத்தை பேன் இண்டியன் படமா மாத்தினவர், தெலுங்கு படத்தோட மார்க்கெட்டை விரிவுபட செய்தவர், அதை வந்து உலக படமா மாத்தினவர். அப்படிப்பட்ட ஒரு இயக்குனர் ஒரு லோகேஷ் கனகராஜுடைய ஒரு காட்சி இது ஏன் படத்துல எல்லாம் இருந்திருக்கணும். அது kamal சார் வந்து அந்த மீசையை முறுக்கிட்டு அந்த நடந்து வர்ற சீனு நான் மிஸ் பண்ணிட்டேனே, இதை நான் எப்படி மிஸ் பண்ணிட்டேன்னு வருத்தப்படுறாரு. மொத்தமா தூக்கி சாப்பிட்டு போயிடுவாரு kamal. அம்ருத் ராம்நாத் அப்படின்னு இளம் இசையமைப்பாளர், அவர் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து ஆல் டைம் ஃபேவரட், அவர் யங்ஸ்டர், அவருக்கு என்ன ஒரு அதிகபட்சம் 35 வயசு இருக்கலாம், யங்ஸ்டரு. எனக்கு வந்து ஆல் டைம் ஃபேவரட் ஆக்டர்னா அது உலகநாயகன் Kamalhaasan தான். அவருடைய படங்கள் தான் எனக்கு இன்ஸ்பிரேஷனு. நம்ம ஒவ்வொரு படங்கள் பார்க்கும் பொழுதும் அதை நம்ம லைஃப்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அது ஜுராசிக் பார்க்கா இருக்கலாம், அது கன்னத்தில் முத்தமிட்டாலா இருக்கலாம், அது நாயகனா இருக்கலாம். அந்த படம் பார்க்கும்பொழுது அதை நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துது. அதானே ஆர்ட்டோட சிறப்பு அம்சமே. அது வந்து ஒரு சின்ன மாற்றத்தை ஏற்படுத்தும். சில படங்கள் பெரிய மாற்றத்தை கூட ஏற்படுத்தும். அவர் வந்து என்ன சொல்றாரு, நாயகன் திரைப்படம் என் வாழ்க்கையில ஏற்படுத்துற மாதிரி வேற எந்த திரைப்படமும் ஏற்படுத்தினது இல்லை. அது Kamalhaasan அவர்களுடைய நடிப்பு, மணிரத்னத்துடைய இயக்கம், ஒட்டு மொத்தமா அந்த மாதிரி ஒரு படத்தை நான் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்றாரு. அதான் நாயகன் படம் ஒரு கலை வடிவமாக அவருக்கு ஏற்படுத்தின பாதிப்பு, ஒரு காட்சிகள், நடிப்பு, மேக்கப்பு, அந்த ஆர்ட் டைரக்ஷன், மியூசிக்கு, கேமரா, ஒட்டு மொத்தமா எல்லாம் சேர்ந்து அது ஒரு வேற ஒரு படிமத்தை கொடுக்குது இல்ல, அந்த விஷயத்தை தான் அவர் சொல்றாரு. எப்பொழுதுமே Kamalhaasan is the best actor, my favourite film always Nayakan அப்படின்னு அவர் சொல்றாரு. அவருக்கு என்னன்னா, என்னுடைய இசையில kamal சாரை பாட வைக்கணும், அதுதான் என்னுடைய ஆசை. அது எப்ப நடக்கும்னு எனக்கு தெரியாது. ஆனா இப்ப kamal சார் வந்து யாரோ இவன் யாரோ ஒரு புது லேட்டஸ்டா உள்ள டீமுக்கு தான் பாடி கொடுத்துருக்காரு. கோவிந்த் வசந்தாங்கிற இசையமைப்பாளருக்கு அது 2Dங்கிறதுனால சூர்யா அந்த கமலுக்கு ரொம்ப க்ளோஸான ஃபேமிலி சிவகுமார் அவங்கெல்லாம் அப்படிங்கிறதுனால சூர்யாக்கா பண்ணி கொடுத்துருக்காரு, கார்த்திகா பண்ணி கொடுத்துருக்காரு. பட் இது இவர் போய் கேட்டாலும் நிச்சயமா பண்ணுவார். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு யுவன் சங்கர் ராஜா ஒரு படத்துக்கு கூட மியூசிக் போடாம பாப்புலரா இல்லாம இருந்த காலத்துல டைரக்டர் சுரேஷுக்காக ஒரு ஆல்பமே பண்ணி கொடுத்தாரு, பிளாஸ்ட்னு ஒரு ஆல்பம். அந்த மாதிரி kamal வந்து ஹெல்ப் பண்ணுவாரு. இவருக்கு ஒரு அந்த மாதிரி நேரம் வரும், பார்ப்போம். அது அப்படி ஒரு வாய்ப்பு வந்ததுன்னா இவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. கமல்ஹாசனுடைய உடற்பயிற்சியாளர், அதாவது ஜிம் எக்ஸ்பர்ட் ஜெயக்குமார், அவர் ஒரு காலத்துல வந்து ரொம்ப க்ளோஸா இருந்தவர், இப்பயும் க்ளோஸா இருக்காரு. பட் அவர் இன்னும் அதாவது இவ்வளவு காலம் கழித்தும் விசுவாசமா கமலஹாசனுக்கு சப்போர்ட்டா பதிவுகள் போடுறாரு அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். அவர் இந்த ஓடிடி தளத்துல நெட்ஃபிளிக்ஸ் வெளியான Thuglife படம், அதுல வந்து இந்தியாவிலேயே அதிக மக்களால் பார்க்கப்பட்ட படமாக தொடர்ந்து 2 வாரங்களாக முதலிடத்திலேயே இருந்து வந்திருக்கிறது. படக்குழுவினருக்கு பெரிய ரிலீஃப் கொடுத்திருக்கிறது. காலனா காசு பெறாத படம் என்று யூடியூபின் அதிமேதாவி விமர்சகர்கள் பலரால் பயங்கரமாக விமர்சனங்களுக்கு ஆளாகி திரையரங்குகளில் தோல்வியுற்ற இந்த படத்தின் ஓடிடி வெற்றி காரணமாக புத்துணர்வு பெற்ற படக்குழுவினர் சைனாவில் இப்படத்தை திரையிட இருக்கிறார்கள் என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. இந்த வாரம் இந்த படம் ஓடிடியில் 4வது இடத்துக்கு நகர்ந்திருக்கிறது. புது புது படங்கள் ஓடிடி தளத்தில் வாரந்தோறும் வெளியாகி கொண்டிருக்கும் பொழுது இது இயற்கையானது, சகஜம்தானே அப்படின்னு சொல்லி ஜெய் வந்து தன்னுடைய பதிவை போட்டிருக்காரு. அது பார்க்கும் பொழுதே நிறைய பேர் இந்த மாதிரி சப்போர்ட்டிவா போடுறது அப்படிங்கிறது வந்து மகிழ்ச்சியா இருக்கு. மனுஷபுத்திரனை பத்தி சொல்லியிருந்தாங்க. மனுஷபுத்திரன் வந்து நான் பதிவு போட்டிருந்தேன். அவர் வந்து அவருக்கு கமலை பிடிக்காது அப்படின்னு. உண்மை அது கிடையாது. அரசியல் காரணங்களுக்காக மட்டுமே அவர் திமுக, இவர் வந்து மக்கள் நீதி மய்யம் ஆரம்பிச்சதுனால மட்டுமே கருத்து வேறுபாடு இருந்ததே தவிர அவர் எப்பொழுதுமே கமலுக்கு வந்து தனிப்பட்ட முறையிலேயோ வேற எதுவுமே தாக்கி போட்டது கிடையாது. Thuglife ஐ பயங்கரமா சப்போர்ட் பண்ணி அவர் பதிவு போட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த பாடல்கள்ல இருந்து ஆரம்பிச்சு படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் இந்த படம் நல்லா தானே இருக்கு, இது எதுக்கு நெகட்டிவா ரிவ்யூ பண்றீங்க அப்படின்னு இந்த நேரத்துல அவர் வந்து சப்போர்ட்டிவா போடுறாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்தது. ஏன்னா நம்ம சோதனையான காலத்துல யார் சப்போர்ட் பண்றாங்கிறதான் பார்க்கணும். நம்ம நல்லா இருக்கோம் அப்ப வந்து யார் வேணாலும் இது பண்ணலாம். நல்லா இருக்கும் பொழுது யார் வேணாலும் kamal படங்கள் சில்வர் ஜூப்ளி ஓடும் பொழுது யார் வேணாலும் வந்து சூப்பர் நான் kamal ரசிகர்னு சொல்லலாம். படம் ஓடாத பொழுதுதான் ஒரு உண்மையான ரசிகன் சப்போர்ட் பண்ணணும்.
டாம் குரூஸ் அவருடைய படங்கள் 4 முறை அவர் சிறந்த நடிகருக்காக 4 முறை நாமினேஷன் ஆயிருக்காரு. பட் ஆனா இதுவரை அவர் ஆஸ்கார் ஜெயிச்சதில்லை. பட் ஆனா இந்த வருடம் நிச்சயமாக அவருக்கு ஆஸ்கார், ஏன்னா அவருக்கு கௌரவ ஆஸ்கார் விருது கொடுக்க போறாங்க, ஹானரரி ஆஸ்கார். இந்தியால இருந்து ஒரே ஒருத்தருக்கு தான் ஹானரரி ஆஸ்கார் கிடைச்சிருக்கு. அது வேற யாரும் இல்ல, the late greatest Satyajit Ray அவருக்கு மட்டும்தான் கிடைச்சிருக்கு. அவருடைய ஒட்டுமொத்த கெரியருக்காக கொடுத்துருக்காங்க. கலைக்காக அவருடைய பங்களிப்பு இருக்குல்ல, டுவர்ட்ஸ் ஆர்ட், சினிமாக்காக அவருடைய கான்ட்ரிபியூஷனுக்காக நம்முடைய சத்யஜித் ரே அவர்களுக்கு, அவர் உடம்பு முடியாம இங்க படுத்த படுக்கையா இருந்தார் ஹாஸ்பிட்டல் பெட்ல, அப்ப கொண்டு வந்து கொடுத்தாங்க ஹானரரி ஆஸ்கார் அவார்டை. பட் இப்ப வந்து Kamalhaasan ஆஸ்கார் கமிட்டியில மெம்பர் ஆயிருக்காரு. அவர் வந்து சிறந்த நடிகருக்காக ஆஸ்கார் அவார்டு டைரக்டா கிடைக்கலன்னா கூட அவருக்கு நிச்சயமாக ஒரு ஹானரரி ஆஸ்கார் அவார்டு கிடைக்கும்னு நான் நம்புறேன். அதற்கு உண்டான எல்லா தகுதிகளும் இருக்கு, அவ்வளவு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. இந்தியாவிலிருந்து ஒரு மாபெரும் கலைஞன், நிச்சயமா அவர் வந்து ஹானரரி ஆஸ்கார் அவருக்கு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன். டாம் குரூஸ்கே கொடுக்குறப்ப Kamalhaasan உக்கு கொடுக்க கூடாதா? எந்த அளவு யூடியூப் ரிவ்யூவர்ஸ் மோசமா நடந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னா, திரைப்படத்துறையை சேர்ந்தவர்கள், திரையரங்க உரிமையாளர்கள், விநியோகஸ்தர்கள் எல்லாருமே கடுப்புல இருக்காங்க. அதாவது vishal இப்ப ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு, மொதல் 3 நாளைக்கு திரையரங்குகளுக்குள்ள ரிவ்யூ எடுக்க விடக்கூடாது. ரிவ்யூ எடுக்க விடக்கூடாது அப்படின்னா மக்கள் கிட்ட மைக்கை நீட்டுவாங்கல்ல, அதுக்கு விடக்கூடாது ஃபர்ஸ்ட் 3 டேஸ்க்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஏன்னா இது படத்தை பாதிக்குது. நம்ம பணம் போட்டு படத்தை எடுத்து நம்ம மக்கள் நம்ம காசு கொடுத்து டிக்கெட் வாங்கி மக்கள் உள்ள வந்து பாக்குறாங்க. இவங்க வந்து மைக்கை நீட்டி இவங்க வியூவுக்காக நம்ம படத்தை காலி பண்றாங்க அப்படிங்கிற எண்ணம் தான் வருது. அதாவது ஒரு படம் ரிவ்யூங்கிறது ஒரு பொறுப்பான விஷயம். ஒரு படத்தோட நிறை குறைகளை சொல்லலாம். ஆனா படத்தை ட்ரோல் பண்றது, அபியூஸ் பண்றது, ஒரு அந்த கதாநாயகனை வந்து பர்சனல் அட்டாக் பண்றது, இதெல்லாம் ரிவ்யூ கிடையாது. இதெல்லாம் மாத்தினாதான் அவங்களே வந்து எல்லாரும் தாராளமா ரிவ்யூ பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு ஆரோக்கியமான ரிவ்யூவா இருக்கணும். அதை விட்டுட்டு பர்சனல் அட்டாக் பண்றது, இந்த ட்ரோலு, என்ன இன்னொன்னு என்ன சொல்றாங்க, ரோஸ்ட், இப்படி இந்த மாதிரி இறங்கிட்டாங்க. அதனாலதான் திரையரங்க உரிமையாளர்கள், நடிகர்கள் யாருமே இந்த ரிவ்யூவர்ஸ், அதாவது இந்த மாதிரி ரிவ்யூவர்ஸை மதிக்கிறது இல்லை.